வெண்ணையாக தெரிந்த annamalai இப்போது ஏன் சுண்ணாம்பாக தெரிகிறார்? மூணே மாசத்துல இல்ல நாலே மாசத்துல? ஏன்னா அவர் இங்கேயும் மாநில அரசியலையும் அவர் விடுற அறிக்கையெல்லாம் நயினாருக்கு பிடிக்காது. அவர் மாநில தலைவர் ஆயிட்டாருங்க, அதுக்கு பிறகு நீங்க வந்து அறிக்கை விட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அது அரசியல் முந்திரி கூட்டத்தனம்ல அவர் நினைப்பார்.
ம்.
பழைய முரட்டு annamalai ஃபேன்ஸ் வந்து இப்ப இல்ல.
ம்.
மோடி முரட்டு பக்தர்கள் இருப்பாங்க, அண்ணாமலையோட முரட்டு பக்தர்கள் இல்ல. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அண்ணாமலையோட முரட்டு பக்தர்கள் யாருங்க? தமிழ்நாட்டு கடவுள்களை கும்பிடுபவர்கள், ஐயனார் வழிபாடு. மோடியின் முரட்டு பக்தர்கள் யாரு? பாலராமர் வழிபாடு, ஜெய் ஸ்ரீராம், இப்படிதானே. இனி டிடிவி விஜய் அணிக்கு போவாரே தவிர என்டிஏக்கு திரும்பி வர மாட்டாரு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நயினார் பேச்சுக்கு சொல்றாரே தவிர அது நடக்கிற சாத்தியம் இல்லைங்க. ஓட்டு கால்குலேஷன் தான். இந்த தொகுதியில நமக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, அவங்களுக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, ரெண்டையும் கூட்டினா இவ்வளவு ஓட்டு கிடைக்கும், இந்த கால்குலேஷன் தான். அது கிட்டத்தட்ட விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆகிற அளவுக்கு அது உதவி பண்ணிருச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு தமாக ஓட்டு வங்கி உதவி பண்ணுச்சு. எனவே விஜய் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றதுல இவங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்ற நிறைய பேர் இல்லைங்க. அது எப்படிங்க விஜய முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல முடியும்? விஜயகாந்த முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லித்தானே வைகோவே பிரச்சாரம் பண்ணாரு. சனிக்கிழமை சனிக்கிழமை விஜய் வந்து ஒவ்வொரு இதுக்காக டூர் போகும்போது அதுக்கு அதுல வந்து ஒரு பொதுமக்கள் தாக்கம் ஒண்ணு இருக்கும்.
ஓகே.
அதுக்கு துணை புரிவது வந்து டிவிக்கள், டிவிகேக்கு துணை புரிவது டிவிக்கள்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
கார்த்திக் வணக்கம்.
சார், annamalai அவர்கள் தொடர்ந்து ஒரு பேசு பொருளாக இப்போ சமீப காலமாக ஆகிட்டு இருக்கார். சமீபத்தில் கூட அவர் கொடுத்த ஒரு இந்தியா டுடேயோட அந்த இதில் பேட்டியில் வந்து ஆளும் திமுக கட்சிக்கு வந்து பெரிய எதிர்ப்பு மனநிலையெல்லாம் இல்லை, அது நவம்பர் டிசம்பரில் தான் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். தொடர்ந்து அவர் வந்து டெல்லிக்கு போகிறதையே புறக்கணிக்கிறாருன்ற ஒரு விஷயம் தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இன்றைய தினம் கூட குடியரசு துணை குடியரசுத் தலைவரோட அந்த பதவியேற்புக்கு அவருக்கு வந்து அழைப்பு இருந்தும் போகவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவர் ஒரு தனி கட்சி தொடங்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் பாஜகவுக்கு எதிரானதாக இருக்கோ, அந்த மனநிலை மாறிக்கிட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்துகிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தேசிய கட்சிகளின் அரசியலில் அதிருப்தி ஏற்பட்டா அதன் மாநில தலைவர்கள் அப்படியான முடிவு தான் போவாங்க. மூப்பனார் அவர்கள் தமாக தொண்ணூத்தாறு, வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ், இதெல்லாம் தமிழ்நாட்டு உதாரணம். இளைய பெருமாள் அவர்கள் அந்த காலகட்டத்திலே, இளைய பெருமாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்தவர், காட்டுமன்னார் கோயில் இளைய பெருமாள் தலித் இனத்தவரின் பெரிய தலைவர் அவர், மரியாதைக்குரிய தலைவர். எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். என்ன காரணம்னா தேசிய கட்சிகள் ஒரு சில முடிவுகள் எடுக்கும், அது இங்க மாநில அரசியலுக்கும் சூட் ஆகாது, தலைவர்களின் அரசியலுக்கும் சூட் ஆகாது.
ம்.
annamalai வந்து அக்ரஸிவ் பாலிட்டிஷியனுங்க. அப்போ அவரோட அக்ரஸிவ்னஸ்ல அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. ஒரு லீடரா வந்து ஒரு மூணு வருஷம் மூன்றரை வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுல நூக் அண்ட் கார்னர் ரீச் பண்ணிட்டாரு. கட்சிக்கு வளர்ச்சி இருக்கோ இல்லையோ, அண்ணாமலைக்கு வளர்ச்சி இருக்குல்ல, சுய அடையாள அரசியல். அப்போ அதை வச்சுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நம்ம பண்ண முடியும், தலைவர்களை வச்சு பாலிடிக்ஸ். அப்போ இயல்பாக பாரதிய ஜனதா இந்த முடிவு எடுத்தது.
அது அண்ணாமலை இவ்வளவு நாள் சொல்லிட்டு வந்ததுக்கே எதிரானது. நமக்கு கூட்டணி எல்லாம் தேவையில்லை, ஒரு சில சீட்டுகளுக்காக இதுக்கு கெஞ்சணும். எடப்பாடி பழனிசாமி தற்குறி, அவரு சொன்னதெல்லாம் கணக்கில் அடங்காது, அது பூரா வீடியோவா உலா வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
அப்போ அண்ணாமலை பாரதிய ஜனதாவில் ஜீவிக்க முடியாது ஒன்று, அண்ணாமலையை வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா ஜீவிக்க முடியாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்படி ரெண்டாயிடுச்சு. அண்ணாமலை தவிர்க்கிறார் டெல்லி பயணத்தை, ஏன்னா தலைவர்களை பார்க்க வேண்டியது வரும், எதுக்கு வேண்டாம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாரு.
ஓகே. ம்.
அது போக ஜூனியர் ஒரு செய்தி பண்ணியிருந்தாங்க, அது அண்ணாமலை பேரை குறிப்பிடலை, ஆனா பாரதிய ஜனதா மாஜி கோவையை சேர்ந்தவர் அப்படின்னு அந்த பொருள் துணித்தது. பெரிய அளவுக்கான ஒரு நில பத்திரப்பதிவு, அதுக்கு வந்து உதவி செய்தது வந்து பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் தான், மதுரை அமைச்சர் தான். வீட்டுக்கே வந்து பத்திரப்பதிவு முடித்து கொடுத்து விட்டு போனார்கள். செய்தி வந்து சில நாட்கள் ஆகிவிட்டது, ஒரு எந்த ரியாக்ஷனும் இல்லை. ஆனா கண்டிப்பாக அது சில மாதங்களுக்கு முன்பு நடந்தது மாதிரி தெரியுது. திமுக கவர்மெண்ட்டுக்கு அது தெரியாம எப்படி இருக்கும்? பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் நமக்கு ஒரு ஆப்ளிகேஷன் செஞ்சு கொடுத்துட்டு முதலமைச்சர் சொல்லாம இருப்பாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. கண்டிப்பா ஷேர் பண்ணியிருப்பாங்க. எப்ப தேவையோ அப்ப எடுத்து அதை அடிப்போம்னு தான் திமுக வெயிட் பண்ணும். திமுக இல்லை, அதிமுக ஆட்சி காலமும் அப்படிதான். இப்போ இது கண்டிப்பாக வந்து டெல்லிக்கு தெரியாம இருக்க வழி கிடையாதுங்களே. பெரிய அளவுக்கான நில பத்திரப்பதிவு குறிப்பிட்ட தொகைக்கு மேல இருந்தாலே அது நேரடியாக டெல்லி பார்வைக்கு போகுது. இப்போ சம்திங் ராங், அது நல்லா தெரியுது. ஏன்னா குருமூர்த்தி இன்னைக்கு அதான் சொல்றாரு.
ம்.
அவரோட பேட்டிங்க, தனிப்பேட்டி தான் புதிய தலைமுறைக்கு, என்கிட்டையும் போனின் வாங்கினாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை ரொம்ப வேகமா இருந்தாருங்க, அது பிஜேபிக்கு லாஸ்ன்ட்டாரு. சுருக்கமா பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியம் இல்லைங்க அப்படின்ட்டாரு. முக்கியம் இல்லைன்னா அப்புறம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகிறது முக்கியம் இல்லையாங்கிற கேள்வி வரும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபிக்கு முக்கியம் இல்லாம இருக்கலாம், எடப்பாடிக்கு முக்கியம் இல்லையா? தமிழ்நாட்டுல இல்ல, அதை நம்பி தானே தமிழ்நாட்டுல அவர் உங்களோட கூட்டணியை வச்சிருக்காரு.
அதனால தானே ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்கு.
நீங்க பதினெட்டு, நாங்க இருபத்தி ஒண்ணு, ஆக மொத்தம் முப்பத்தி ஒன்பது தானே கணக்கு. அப்ப கணக்குலயே நீங்க ஃபெயில் பண்றீங்களா? கணக்கு பாடத்திலேயே பரீட்சை எழுதுறதுக்கு முந்தையே நீ ஃபெயில் போப்பா, உன் கணக்கு பரீட்சையெல்லாம் திருத்தணுங்கிற எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு அது ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பொது தேர்வு தான் எனக்கு முக்கியம், கணக்கு தேர்வு முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனா சொல்றாரு குருமூர்த்தி சொன்னா அது பிஜேபி சொல்றதுக்கு சமம் தான். குருமூர்த்தி பொதுவா வந்து அவர் மனசுல மட்டும் தான் வெளிப்படையா பேசக்கூடியவர் தான். ஸோ அது பொருள் பொதிந்ததுன்னு தான் நான் எடுத்துக்கிறேன், போகிற போக்குல சொன்னது கிடையாது. அப்போ ரெண்டு விஷயம், அண்ணாமலை மேல பெரிய அதிருப்தி இருக்கு ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏப்ரல் வரைக்கும் வெண்ணையாக தெரிந்த அண்ணாமலை இப்போது ஏன் சுண்ணாம்பாக தெரிகிறார்? மூணே மாசத்துல இல்ல நாலே மாசத்துல? ஏன்னா அவர் இங்கேயும் மாநில அரசியலையும் அவர் விடுற அறிக்கையெல்லாம் நயினாருக்கு பிடிக்காது. அவர் மாநில தலைவர் ஆயிட்டாருங்க, அதுக்கு பிறகு நீங்க வந்து அறிக்கை விட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அது அரசியல் முந்திரி கூட்டத்தனம்ல அவர் நினைப்பாரு.
ம்.
சரி, ஒரு அத்தாரிட்டி இருக்குங்க, அந்த அத்தாரிட்டியை தாண்டி நீங்க செயல்பட முடியாது கட்சி அரசியல்ல.
ம்.
அப்படி செயல்பட்டா கட்சி அரசியல் நடத்த முடியாது. அண்ணாமலை பாஸ்ட் பிரசிடென்டா இருக்கலாம், ஆனா இப்ப இருக்கிற பிரசிடென்ட் பிரசிடென்ட்டுக்கு ரோல்ல வந்து அவர் எப்படி உள்ள வர முடியும்? எல்லாத்துக்கும் அவர் அறிக்கை விடுறாரு. அது டெல்லிக்கு கம்ப்ளைண்ட் தான் பிறகு நிர்மலாமா அதை வெளிப்படையா சொல்லி கண்டிச்சதாகத்தான் தகவல் இருக்கு.
ம்.
நிதியமைச்சர் அவர்கள் திருப்பி நிதியமைச்சர் வர போறாங்க. அப்போ இயல்பாக இது எதை நோக்கி போகுது? அண்ணாமலை ஏதோ ஒரு முடிவு எடுக்கணுங்கிறத நோக்கி போகுது. தனி கட்சி எடுப்ப அவர் ஆரம்பிப்பாருங்கிற நான் ரொம்ப காலத்துக்கு முந்தையில இருந்து அதை யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, அரசியல் நண்டுகள் கொளுத்தால் அது வலை வலையில தங்காதுங்க. எத்தனையோ பார்த்தாச்சுங்க.
நாற்பத்தஞ்சு வருஷத்துல நம்ம பார்க்காத அரசியல் நண்டுகளா? பெருசா பெரிய அளவுக்கு சைஸ் ஆகி போச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? அந்த சின்ன வலைக்குள்ள எப்படி இருக்க முடியும்? பொந்த விட்டு வெளியில வர வேண்டியதானே. அதை நோக்கி தான் இது போகுங்கிறது நான் ஒரு வருஷத்துக்கு முந்தி சொன்ன அனுமானம் தான். தைரியம் வரணும், அதை நோக்கி போறதுக்கு தைரியம் வரணும், அரசியல் தைரியம், ஆண்மை, ஆர் இன் அதர் வேர்ட்ஸ்.
ம்.
அது இருக்கா? அது நமக்கு தெரியாது. ஏன்னா அண்ணாமலையோட எல்லாம் நமக்கு பரிச்சயம் கிடையாது. நம்ம காலகட்டத்தில் அவர் பத்திரிகையாளனாக பார்த்து பழகிய தலைவரும் கிடையாது. சும்மா செய்திகளை வச்சு நம்மளா யூகிக்கிறது தான். அப்போ அண்ணாமலைக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆபத்து இருக்கு. ஒன்று அவர் சைலண்டா இருக்கணும், இல்லைன்னா கண்டிப்பாக வந்து வேறு மாநிலத்துக்கு போட்டு விடுவாங்க.
ம்.
நேரடியாக அண்ணாமலை பேரில் நடவடிக்கை எடுத்தாலும் அது தமிழ்நாடு பிஜேபிக்கு கொஞ்சம் இழுக்காதான் இருக்கும். இப்பவுமே அது கொஞ்சம் அடி வாங்கிருச்சுங்க. அண்ணாமலையை சுற்றி இருந்த ஒளிவட்டம் கூட்டணிக்காக அண்ணாமலையவே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாங்களேங்கிற உணர்வு இருக்கு. பழைய முரட்டு அண்ணாமலை ஃபேன்ஸ் வந்து இப்ப இல்லை.
ம்.
மோடி முரட்டு பக்தர்கள் இருப்பாங்க, அண்ணாமலையோட முரட்டு பக்தர்கள் இல்லை. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அண்ணாமலையோட முரட்டு பக்தர்கள் யாருங்க? தமிழ்நாட்டு கடவுள்களை கும்பிடுபவர்கள், ஐயனார் வழிபாடு. மோடியின் முரட்டு பக்தர்கள் யாரு? பாலராமர் வழிபாடு, ஜெய் ஸ்ரீராம். இப்படிதானே, அப்படிதான் நீங்க பார்க்க முடியும். அப்போ அண்ணாமலையோட முரட்டு பக்தர்கள் இல்லைன்னா இங்க பெரிய வழிபாடை நின்று போயிருங்களே. கிராம பூசாரிகள் வந்து அண்ணாமலை தானே, அவங்க அவங்கள தான் அவர் தானே லைக் பண்ணுவாங்க. அப்போ நேரடி நடவடிக்கை எடுத்தாலும் இடிக்கும். இப்படி ஒரு இருதலைக்குள்ளி எறும்பு தான்.
ம்.
அப்ப இன்னைக்கு அவர் போகலை. அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம போகல, நம்ம புறக்கணிக்கல, போகலை, ஏதோ வேலை சொல்லுவாரு, எனக்கு இந்த வேலை இருந்தது அந்த வேலை இருந்தது.
இல்ல, கடந்த இதுக்கு வந்து ஒரு திருமணங்கள் இருந்துச்சு, திருமண நிகழ்ச்சிகள் இருந்துச்சு போல அப்படின்னாரு. இப்போ என்ன சொல்ல போறாருன்னு தெரியல.
திருமணம் தான் நேற்று பெரிய முகூர்த்தங்க. இன்னைக்கு நிறைய இடத்துல பல்வேறு திருமண நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. திருமணத்துல கலந்துக்க டேட்டு கொடுத்துட்டா அதனால அமித்ஷா கூப்பிட்டு நான் போகல அப்படியா?
அப்படிதான் எடுத்துக்கணும்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. உள்துறை அமைச்சர் அழைக்கிறாரு, ஆனாலும் எனக்கு வந்து கட்சிக்காரன் வீட்டு கல்யாணம் முக்கியம்னு ஒரு தலைவர் சொல்றாருன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது.
ம்.
சரி, அப்படி பெரிய விஷயமா உண்மைன்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ குருமூர்த்தி இன்னைக்கு அந்த பேட்டி, இந்த டைமிங் வந்து குருமூர்த்தி அவர்கள் பேட்டிங்கிறது அவரா கொடுக்குற பேட்டி தானேங்க அது.
ஆமா,
நம்ம வந்து தவறா ஊடிய ஊடகங்கள் சொல்லிருச்சு, டிவி தவறா சொல்லிருச்சுன்னு சொல்ல முடியாதுல்ல. One to one interview, one to one இன்டர்வியூல அவரு தெளிவா சொல்றாரு, பிஜேபியோட கேம் பிளான் வேற, மெல்ல மெல்ல வளர்றது தான். அண்ணாமலையோட கேம் பிளான் அப்படி இல்லை, இல்லை மெல்ல மெல்ல வளர்றது கிடையாதுல்ல.
அதிரடியா வளர்றது தான்.
ஆமா, மூணு வருஷம் தான் நாங்க டென்யூரு, அதுக்குள்ள வளரணும்ல நீங்க. அப்படின்னா அதிரடியா தானே பேசி ஆகணும். அதிமுக ஃபைல்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாரா இல்லையா அண்ணாமலை? திமுக ஃபைல்ஸ் மட்டுமா? விருது பாருங்க அண்ணாமலை அடுத்து வெளியிடுகிற அதிமுக ஃபைல்ஸ் எவ்வளவுங்க சமூக ஊடகங்கள்ல எல்லாம் எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு அது பிரம்மாண்டப்படுத்தப்பட்டது. அப்ப இப்ப எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது கொஞ்சம் அவருக்கு இடிக்க தான் செய்யும் அது.
ம்.
ஆக அது ஒரு சிக்கல்.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு இது இடிக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் எங்களுக்கு அவ்வளவு முக்கியம் இல்லைன்னு சொன்னா நம்ம கதி என்னங்க ஆகுறது? அப்படின்னா திமுக திருப்பி ஆட்சி அமைப்பதை பத்தி பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பிரச்சனை இல்லைன்னு தானே பொருள் கொள்ள முடியும்.
இதுல இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய பிரச்சனையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. sengottaiyan அவர்களுடைய அந்த பேச்சு, அப்புறம் டெல்லியோட அந்த விசிட், அதற்கு பிறகு வந்து இப்போ ஒரு சைலண்ட் மோட்ல இருக்கு. அவரும் கட்சி பதவிகள்லேருந்தெல்லாம் நீக்கினாரு. அமித்ஷா அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு எந்த விதமான மூமெண்ட்ஸும் இல்லை, எல்லாம் ஒரு சைலண்ட் மூமெண்ட்டாகவே இருக்கு. இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து செங்கோட்டையனை எடப்பாடி தூக்கிடுவாருன்னு தாங்க நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ஒரு கட்சின்னு இருக்குங்க, சிஸ்டம் இருக்கு, அதுக்கு ஒரு பொதுச் செயலாளர் இருக்காரு, அவர் டூர் போயிட்டு இருக்காரு தமிழ்நாடு பூரா.
ம்.
அவரை தாண்டி நீங்க வந்து டெல்லி தலைமையோடு தொடர்பு வைத்துக் கொள்வதுங்கிறத பொதுவாக அது அது சகிச்சுக்க மாட்டாங்க. அது ரொம்ப அப்படியான விஷயம். அப்படியெல்லாம் பறந்து விட்ட ஜனநாயகம்லாம் கிடையாதுங்க இங்க. ஏங்க தன்கரை ஏங்க ராஜினாமா பண்ண சொன்னாங்க? நேற்றைக்கு ஒரு செய்தி பார்க்குறேன். அந்த செய்தியில தன்கர் வந்து பெரிய அளவுக்கு எதிர்கட்சி தலைவர்களோடையும் பாரதிய ஜனதால மோடி அதிருப்தியாளர்களோடையும் தொடர்பு வச்சிருந்தாரு. அவரை இப்படியே விட்டா வந்து அது ஆட்சிக்கே ஆபத்தா முடியும். அது குறித்த புள்ளி விவரங்கள் தகவல் எல்லாம் திரட்டப்பட்டு விட்டது. அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட என்ன பேசினாருங்கிறதெல்லாம் திரட்டப்பட்டு விட்டது. அப்ப தன்கருக்கு ரெண்டு ஆப்ஷன், சைலண்டா ரிசைன் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா நாங்க வேற நடவடிக்கை எடுக்க போறோம்னு. அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம்.
இது வரைக்கும் அவர் ரிசிக்னேஷனுக்கான காரணம் என்ன? உடல்நல சரியில்லைன்னா அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைங்களே. இன்னைக்கு சிபிஆர் வந்து பதவியே ஏத்தாச்சு பாருங்க.
ஆமா.
தன்கர் வந்து அடிச்சரிஞ்சு பேசிட்டு இருந்தாரு. அவரு ஒரு டெல்லி அண்ணாமலை தாங்க. ராஜ்யசபால அவர் என்னெல்லாம் பேசினாரு. திடீர்னு ஃபைன் மார்னிங் வந்து ராஜினாமா பண்ணாரு, ஃபைன் ஈவினிங். ஏன் ராஜினாமா பண்ணாருங்கிறதுக்கு அவர் சொன்ன காரணம் அபத்தம். அது பிறகு பொது வழிக்கு வரவே இல்லை. இப்ப நைஸா அவரை பத்தி செய்திகள் போடுறாங்க. அப்ப அந்த செய்திகள்ல இப்படியே விட்டா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சவுத்தே வந்து ப்ராப்ளம் ஆயிரும் அப்படிலாம் செய்தி இருக்குங்க, சவுத் ப்ராப்ளம் அப்படின்னு.
ம்.
அப்ப இந்த கேம் பிளான் என்ன? கேம் பிளான் என்னன்னா டெல்லி எல்லாரையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்குங்கிறது தான். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான் அது.
ம். ம்.
ஏன்னா அவங்கள அவங்களோட வீச்சு அதிகம் இல்லைங்களா? அப்போ வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கும். திமுக அதை பத்தி பிரச்சனை இல்லைங்க. அவங்க எப்போ எதுக்குறாங்க, காங்கிரஸ் எப்போ எதுக்குது, மம்தா பானர்ஜி எப்போ எதுக்குறாங்க, அது வேற விஷயம்.
ஓகே.
உட்கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையும் பார்ப்பாங்கல்ல. இப்போ திமுகல எங்க லோக்கல் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்க, அண்ணா திமுகல லோக்கல் ப்ராப்ளம். மாநில உளவுத்துறைகள் வந்து முதலமைச்சருக்கு தகவல் சொல்லுமா சொல்லாதா?
சொல்லுவாங்க.
சொல்லதான் செய்வாங்க. அதை வச்சு அவங்க கொஞ்ச நாள் பொறுத்து பார்ப்பாங்க. அப்புறம் ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியலன்னா நைஸா கூப்பிட்டு ரிசைன் பண்ணிருங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது பிறகு கட்சியில புறக்கணிப்பாங்க.
ம்.
செங்கோட்டையனுக்கு அதே தானே நிலைமை. இன்னைக்கு டிவிகளில் செங்கோட்டையன் இல்லம் வெறிச்சோடியது அப்படின்றாங்க. அவர் ஃபார்ம் ஹவுஸ்ல உட்காந்துருக்காரு, இல்லத்துக்கு முன்னாடி என்ன பண்ண போறாங்க?
ஆமா.
வெறிச்சோடியது. ஆனா அவ்வளவுதான். அந்த காலத்துல தேர்தல் மும்முரமா நடக்குங்க. காங்கிரஸ் அலுவலகத்தில் ஆளே இல்லைன்னு ஒரு படம் போடுவாங்க. ஆளே இருக்காது சத்தியமூர்த்தி போன முன்னாடி.
ம்.
அப்ப அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, சில ஃப்ரெண்ட்ஸு, கட்சியில் இருக்க ஃப்ரெண்ட்ஸு, இது எதுக்கு ஒவ்வொருத்தரையும் படம் எடுக்கிறீங்க, போன தேர்தலுக்கு எடுத்த படத்தையே போட்டுற வேண்டியதானம்பாங்க.
<laughs>
போன தேர்தல் போன தேர்தல்னாப்புல என்ன பெரிய கூட்டம் வந்துருச்சு. அப்படியெல்லாம் நாங்கள் கூட்டம் எல்லாம் சேர்க்கறது இல்லைங்க, சைலண்டா ஜெயிச்சிருவோம். அவங்க கிண்டலா பேசுவாங்க. சில நண்பர்கள் கொஞ்சம் வெளிப்படையா பேசுற நண்பர்கள் இருக்காங்க.
ம்.
காங்கிரஸ் கொள்கை என்பது தனித்து நிற்பது, தன்மானம் காப்பது, டெபாசிட் இழப்பதுன்னு சொல்லுவாங்க.
பெரிய தலைவர்கள் ஆக்சுவலா.
ஓ.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பொதுவாக வந்து கட்சி அரசியல்ல கட்டுப்பாடு முக்கியம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. அதிமுக இரும்பு கோட்டை, இதெல்லாம் தானே ஃபேமஸ் வசனங்கள். அப்ப இரும்பு கோட்டையிலிருந்து செங்கோட்டையன்கிற ஒரு வெளியில வந்து இரும்பு கோட்டையை அசைச்சா எப்படி அவங்க பொறுத்துக்குவாங்க? அப்ப டெல்லியோட நகர்வுகளுக்கு அங்க வெயிட்டிங்ல இருந்தாங்க. டெல்லி ஒன்றும் பெருசா நகர்வு எடுக்கிற மாதிரி தெரியல. இல்ல செங்கோட்டையனோட சேர்ந்து சில தலைவர்கள் அவங்க இதே ஒற்றுமை குரல் எழுப்பியிருந்தாங்கன்னா அது வேற விஷயம். இப்ப நயினார் போயிருக்காரு, டிடிவி சேர்ந்துருவாரா என்ன? அவர் தான் தெளிவா சொல்றாருங்களே, எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நாங்க சேர மாட்டோம், எடப்பாடி முதலமைச்சர் கேண்டிடேட் இல்லைன்னு சொல்லுங்கன்றாரு. அது எப்படி சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க. ஆரம்பத்துல இந்த கூட்டணி வந்தப்ப டிடிவி அதை பத்தி ஒன்றும் சொல்லல, எடப்பாடி முதலமைச்சர் அதை பத்தி பேச்சே இல்லை. ஏன்? ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சரி அமித்ஷா பிரஷர் கொடுத்தாரு, ஒரு சில சீட்டுகள் விட்டு கொடுத்துருவாங்க அதிமுக பிஜேபி கூட்டணியில என்று எதிர்பார்த்தார். அது நியாயமும் கூட. கடைசியில எல்லாரும் கைவிட்ட பிறகு தேமுதிகவோட கூட்டணி வைத்து ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. அப்புறம் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திருப்பி என்டிஏல வந்து ஒரு தேனி தொகுதியில நின்னாச்சு, ஓபிஎஸ் ராம்நாட்ல நின்னாச்சு. இப்ப திடீர்னு என்டிஏல புதிய வரவாக வந்து இபிஎஸ் வந்து ஏற்கனவே இருக்கிற ரெண்டு பேரை காலி பண்ணி எல்லாம் விடுறாரு. அப்படின்னா டிடி ஒரு அஷூரன்ஸ் எதிர்பார்க்கறல. சரி, அலையன்ஸ் ஃபார்மேஷன் மட்டும் முக்கியம் இல்லைங்க, அலையன்ஸ்ல வந்து மெயின்டெனன்ஸ் மேனேஜ்மெண்ட் முக்கியம்.
ஆ.
மெயின்டெனன்ட்டே இருக்கணுங்க. தினம் வந்து அலையன்ஸ் தலைவர்களோட பேசணும், ஏதாவது பேப்பர்ல செய்தி வரும், டிவியில செய்தி வரும். அந்த காலத்துல டிவி இல்லாத காலத்துல டெய்லி பேப்பர் படிச்சுட்டு சும்மா போட்டிருக்காங்க இந்த பத்திரிகை எப்பவும் அப்படிதான், ஷியாம் வந்து எதையாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே அப்படின்னு கூட்டணி கட்சிக்குள்ள பேசிடுவாங்க. அப்படிதான் பேசணும். உறவுகளே பேணுன்னா தானங்க உறவுகளே நிக்கும். நீங்க எங்கேயோ உச்சாணி கும்பல போய் அமர்ந்துக்க முடியாதுல்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அப்படி பேணப்படவில்லைன்னு தெளிவா தெரியுது இதுல இருந்து. சரி, எடப்பாடி பழனிசாமி வரும்போதே டிடிவி நினைப்பார்ல, அடடா நம்மளுக்கு வந்து போன தடவை ஒரு சீட்டு எம்பி சீட்டு, ரெண்டு சீட்டு, ரெண்டு சீட்டுனா ஆறு ஆறும் பன்னெண்டு எம்பி தொகுதி, எம்எல்ஏ தொகுதி, ஏதோ நமக்கு கொஞ்சம் சில எம்எல்ஏ தொகுதிகள் கிடைக்கும், இன்னென்ன தொகுதிகளில் நம்ம ஆதரவாளர் இருக்கா. ஏன்னா அவர் ஒரு கேண்டிடேட் வேற போட்டாரு, சோளிங்கர் பார்த்திபன்.
ம்.
ஓபன் மேடையில் தானே அறிவிச்சாரு டிடிவி, என்டிஎல் தானே இருந்தார். அப்போ அப்போ ஆட்டோமேட்டிக்காவே அவர் அதை எதிர்பார்த்திருப்பாரு. அதுக்கு வழி இல்லைங்கிற மாதிரியான நிலவரங்கள் தெரியுது.
ம்.
கீழ்மட்டத்துலங்க இதெல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஏதோ ஒரு வகையில் அஷூரன்ஸ் வந்துருச்சு. சரி, ஏசிஎஸ் வந்து ஏசி சண்முகம் ஆறு தொகுதி வேணும்னு கேட்டு ரெண்டு நிச்சயங்கிற மாதிரி எல்லாம் ப்ராமிஸ் ஆயிடுச்சு.
ம்.
வேலூர் தொகுதியில நீங்க நில்லுங்க, வேலூர்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க புதிய நீதி கட்சி. அதெல்லாம் வந்து உள்ளூர்ல தெரியும். நம்ம நம்ம ஒரு பெரிய மேக்ரோ அளவுல அனாலிசிஸ்க்கு அது வராது, ஆனா உள்ளூர்ல அரசியல் அனாலிசிஸ்க்கு அது வரும். அப்ப அந்த வேலூர் பகுதியில இருக்கிற அமமுக இல்ல மத்தவங்க சொல்லுவாங்கல்ல, இந்த தொகுதியில அவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, நமக்கு என்ன அஷூரன்ஸ், ஒரு அஷூரன்ஸும் இல்ல, போன தடவையும் இப்படிதான் ஆச்சு அப்படிங்கும் போது டிடிவி அதுல உஷாராயிட்டாரு. இனி டிடிவி விஜய் அணிக்கு போவாரே தவிர என்டிஏக்கு திரும்பி வர மாட்டாரு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நயினார் பேச்சுக்கு சொல்றாரே தவிர அது நடக்கிற சாத்தியம் இல்லைங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி எதுக்கு வெயிட் பண்ணுவாரு? ஓபிஎஸ் முடிஞ்சது, டிடிவி வரப்போறதுல அவர் தனி கட்சி தனி சின்னம், அதனால அவர் கூட்டணி தானே, கூட்டணி இல்லைன்னு ஆகி போச்சுங்க.
ஓகே. ம்.
சசிகலா கட்சி அமைப்பு எதுவுமே இல்லை. எல்லாரையும் நம்ம தள்ளி விட்டுட்டோம், இந்த செங்கோட்டையன் மட்டும் என்ன அவரு வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு. அவரு இன்ஃபேக்ட் வந்துங்க செங்கோட்டையனுக்கே டிக்கெட் இல்லை கோபிச்செட்டிப்பாளையத்துல.
ம்.
அவரோட ஆதரவாளர்கள்லாம் ஓரம் கட்டப்பட்டாச்சு. எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆளை வச்சு இப்ப போஸ்டிங் போட்டுட்டு இருக்காரு அங்க. அப்போ இயல்பாக செங்கோட்டையனுக்கு இது தெரியாம எப்படி இருக்கும்ன்ற உள்ளூர்காரங்க சொல்லுவாங்களா, அண்ணே நேற்று வரைக்கும் பதவியில இருந்தேன்னா இன்னைக்கு பதவியில இல்லைன்னு. அவரே அவர் லெட்டர் கிட்ட அதிமுகன்னு அடிக்கவே இல்லை பாருங்க. இந்த இந்த வாட்டி வெளியிட்ட லெட்டர் கிட்ட அதிமுகனே அடிக்கல. சட்டமன்ற உறுப்பினர் தான் லெட்டர் கிட்ட இருக்கு. அப்ப எதையோ ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு. அப்ப அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து பறித்தால் மோடியோ அமித்ஷாவோ வந்து காப்பாத்துவாங்கன்னா செங்கோட்டையன் எதிர்பார்ப்பாரு. ரிலீஃப் அது அவருக்கு. அதிமுகல இருந்து ராஜினாமா பண்ணாரு செங்கோட்டையன்னா செங்கோட்டையனுக்கு அரசியல் பின்னடைவு. என்னங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்துல இருந்து எம்எல்ஏ, எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ, நீங்களா ரிசைன் பண்ணலாமான்னு தான் நம்மளே கேட்போம். அதிமுகல இருந்து நீக்கப்பட்டால் செங்கோட்டையனோட ஸ்டாண்டு, அதாவது இவர் எடப்பாடி பழனிசாமி எந்த ஒத்துமையும் விரும்ப மாட்டேன்றாரு, அதுக்கு ஓகே ஆகும். இன்னொரு அணிக்கு போறதுக்கும் அவருக்கு அது வசதியா இருக்கும்.
அப்ப திட்டம் அதுதான்.
ஆஹ் இதை ஏதோ ஒண்ணு நோக்கி இது போகுது இல்ல.
விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு நாளைய தினம் அவர் வந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறார் திருச்சியிலிருந்து. அது ஏற்கனவே பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அவர்களுக்கு அனுமதி கிடைக்கல, அந்த மாதிரியான சம்பவங்கள் ஒரு பக்கம், இருபத்தி மூணு நிபந்தனைகள், அதற்கு அவங்க உட்பட்டு சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. என்ன எதிர்பார்க்கலாம்? ஏன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை தான் அவங்க வந்து ஷெட்யூல் போட்டிருக்காங்க அப்படின்னும் போது அரை மணி நேரம் தான் பேசணும்னு நிபந்தனைகளும் வேற கொடுக்குறாங்க. எப்படி இருக்கும், என்ன எதிர்பார்க்கலாம்? சனிக்கிழமை சனிக்கிழமை இனிமே விஜய் அவர்களை பார்க்கலாம்ன்றதை தாண்டி என்ன எதிர்பார்க்கலாம்?
அதான் கிரௌடு புல்லிங் ஒண்ணு. பெரிய அளவுக்கு அவரோட அரசியல் ரீதியான சித்தாந்தங்கள்லாம் ஒன்றும் தெரிய போறது கிடையாது. ஏற்கனவே மதுரையில என்ன பேசினாரோ அதோட சேர்த்து மதுரையில அங்கிள் அது இதுன்னு பேசி ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி ஒரு பேசு பொருளானாரு. இந்த தடவை என்ன சொல்ல போறாரு, சித்தப்பான்னு சொல்ல போறாரா பெரியப்பான்னு சொல்ல போறாரா, இப்படிதான் நம்ம யூகிக்க முடியும். ஆனா விஜய் அணிக்கு வரப்போறவங்களோட அல்லது வருவதாக பொதுவெளியில் பேசப்படுபவர்கள் பேசுகிற பேசப்படுகிற கட்சிகள் எண்ணிக்கை கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? கூடியிருக்குல்ல. அதையெல்லாம் வந்து இந்த பேச்சே கிடையாதுங்களே. மதுரை மாநாடு ஒட்டி டிடிவி பேச்சோ செங்கோட்டையன் பேச்சோ ஓபிஎஸ் பேச்சோ இல்ல இல்ல. ஓபிஎஸ் அதுக்கு முந்தி கொஞ்சம் என்டிஏல இருந்து வந்துட்டாருன்னா கூட இப்ப விஜய் அணிக்கு போறவங்க பட்டியல்ல ஜான் பாண்டியன், கிருஷ்ணாமி எல்லாருமே இருக்காங்களே.
ம். ம். ம்.
அவங்க எடப்பாடி பழனிசாமியோட கருத்தை கண்டிக்கிறாங்களே.
ஆமா.
நரசிம்ம தேவ ஐயாவுக்கான அந்த கௌரவம், பாரத ரத்னா, அப்புறம் வந்து மதுரை விமான நிலையத்துக்கு பெயர் சூட்டெல்லாம் தொண்ணூத்தி எட்டு சுப்பிரமணியசாமி காலத்துல இருந்து இருக்கிற விஷயம்தான்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி குலத்தோர அதிருப்தியில இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்துங்க இங்க பெரிய கம்யூனிட்டி, நியூமரிக்கலி ஸ்ட்ராங் கம்யூனிட்டி, பட்டியல் இனத்தவர்களை தாண்டி பாத்தீங்கன்னா கவுண்டர், முக்குலத்தோர், பெரிய ஃபைனான்சியல் கம்யூனிட்டி நாடார், முதலியார்.
ம்.
அப்போ இந்த எல்லா கம்யூனிட்டியோட ஒன் இயர் ஒன் இயர் ப்ராப்ளம்லாம் இப்போ டாக்டர் நேற்று நீக்கினதுல இருந்து இன்னை வரைக்கும் அது ப்ராப்ளம்ல.
ஆமா.
அது ஒரு சாலிட் ஓட் பேங்க்ல அதிமுக ஆதரவு ஓட் பேங்காலாம் அன்புமணி வந்து கட்சியே பிளவுபடாம பிஜேபி கூட்டணிக்கு வந்தாருன்னா அது அவங்களுக்கு ஸ்ட்ராங் பாயிண்ட்ல. இப்ப பிஜேபி கூட்டணிக்கு வந்தாலும் அவருக்கு கொஞ்சம் தொகுதி தான் கொடுப்பாங்க, எல்லா தொகுதியிலையும் டாக்டர் கேண்டிடேட் போடுவாரு. அப்ப ஒட்டுமொத்தமா டாக்டர் வாங்குற ஓட்டு கூடும்லங்க. ரெண்டே ரெண்டு ஒரு பத்து தொகுதி கொடுக்குறாங்கன்னு சும்மா ஒரு கணக்கு சொல்றேன். அதுல ரெண்டோ மூணோ ஜெயிக்கிறாரு அன்புமணி கேண்டிடேட். டாக்டர் என்ன பண்ணுவாரு, அறுபது தொகுதியிலையும் ஆள் போடுவார். அவங்க ஆதரவு தொகுதி எல்லாத்துலயும் ஆள் போடுவாரு. அவங்க எல்லாரும் வாங்குற ஓட்டு இவங்க வாங்குற ஓட்டை விட அதிகமா தானே வரும். பாமக என் தலைமையின் கீழ் இவ்வளவு ஓட்டு வாங்கியது அப்படின்னு ஒரு அவர் அதை பிரச்சனை அதை தான் சொல்லுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒத்துமையெல்லாம் ஏற்படுற மாதிரி தெரியல. அப்போ நீங்க எத்தனை கம்யூனிட்டி வருத்தப்படுறீங்க? Gounder Sengottaiyan problem, Mukkulathor O P S T T V problem, அதே மாதிரி வந்து நாடார் கம்யூனிட்டி எடப்பாடி பழனிசாமி பசும்பொன் தேவரையா பத்தி சிறப்பு செய்வதை பற்றி சொன்னதுல அவங்க வருத்தம். தேவேந்திர குல வேளாளர்கள் ரெப்ரசன்டேஷன் ஜான் பாண்டியனும் கிருஷ்ணாமியும் என்ன சொல்றாங்க, என்னங்க இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுங்க, இது தென் மாவட்டத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் தென் மாவட்டங்கள்னு சொல்றாங்க.
கிருஷ்ணன். ம்.
ஆனா இதுவே எடப்பாடி பழனிசாமி அல்லது பிஜேபி தலைமையிலான கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அப்படி சொல்ல மாட்டாங்க.
ம்.
சொன்னாலும் அதை வந்து பொது வழிக்கு கொண்டு வர மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கும் ஒரு மாற்று சிந்தனை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, இதுல வந்துங்க புதிய நீதி கட்சி அப்புறம் தமாக இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பாக்கெட்டுகளை தான் நிற்க முடியும். ஆனா மற்றவங்களுக்கு வந்து தமிழ்நாடு தழுவிய ஓட்டு வங்கி சிறிதாவோ பெரிதாவோ இருக்கும். அப்ப பிஜேபி அதிமுக கூட்டணியில ஆரம்ப கட்டத்தில இருந்தே பல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப சமீப காலமா பிராக்டிகலா அது ஏப்ரல் மாதம் தாங்க வந்துச்சு, கூட்டணி வந்து சில மாதங்கள் தான் ஆகுது. சமீப காலமா பிரச்சனை ஜாஸ்தியா தெரியுது. அப்போ வந்து கூட்டணியே இப்படி இருக்குங்களே, நமக்கு என்ன வெற்றி வாய்ப்புன்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
உறுதியா அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் தான் இருக்கு.
அப்போ கிருஷ்ணாமி எத்தனை தொகுதியில் நிற்க முடியும்? குறிப்பிட்ட தொகுதியில நிற்க முடியும். அதே தான் ஜான் பாண்டியன். சரி, இதுல எப்படிங்க ஜெயிக்க முடியும்? இவங்க இவங்களுக்குள்ளே இவ்வளவு பிரச்சனை, அதுவும் குறிப்பா அவங்களாம் தென் மாவட்டம் வேற, இவ்வளவு பிரச்சனை இருக்கே, இதை விட பெட்டர் சாய்ஸ் விஜய் அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு
அப்போ விஜயோட அடுத்தடுத்த பயணங்கள் வந்து அந்த எண்ணத்தை உறுதிப்படுத்தும். அப்படி யோசிச்சு பாருங்க.
ஓகே.
சாட்டர்டே சாட்டர்டே வர்றாருங்க விஜய், வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் மாதிரி சாட்டர்டே பயண ரிலீஸ், ரைட்டு, அது கிண்டல் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஓகே தான்.
ம். ஓகே.
ஆனா ஒவ்வொரு சாட்டர்டேயும் டிவி வந்து கடுமையாக கவர் பண்ணும், கூட்டம் பயங்கரமா வரும். அப்போ என்டிஏ கூட்டணியில மன தாங்களோடு இருக்கிறவங்க ரைட்டுங்க, நம்ம ஜெயிக்கிறதுக்கு இதுதாங்க வழி. ஊர் கால்குலேஷன் பண்ணுவாள்ல, கான்ஸ்டுவன்சி கால்குலேஷன். ஏன் கான்ஸ்டுவன்சி எனக்கு இவ்வளவுதாங்க ஓட்டு கிடைக்கும், இதுல இவ்வளவு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, இந்த நொரநாட்டியத்தெல்லாம் தாண்டி நான் ஜெயிக்கணுங்கிறது ரொம்ப சிரமம்.
ம்.
விஜய்னா அந்த அது இல்லை, இந்த தொகுதி வேணும் அவ்வளவுதான். விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அது சொல்லிட்டு போட்டோம், இல்லாட்டாலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தானா நீங்க பிரச்சாரம் பண்ணணும், நம்ம எல்லாம் ஒண்ணுதானே.
யாரோ ஒருத்தர் முதலமைச்சர் வேட்பாளர்.
நான் முதலமைச்சர் வேட்பாளர்னு கிருஷ்ணாமி அவர்களோ ஜான் பாண்டியன் அவர்களோ இல்ல டிடி அவர்களோ பிரச்சாரம் பண்ண முடியாதுல்ல. அப்ப யாரோ ஒருத்தர் பிரச்சார முதலமைச்சர் வேட்பாளர்னா விஜய் சொல்றாரு சொல்லிட்டு போட்டோம். சரி, ஜெயலலிதா மூப்பனார் இவங்க கூட்டணி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வரும்போது ஜெயலலிதா முதலமைச்சர் வேட்பாளர்னு மூப்பனார் எங்கேயுமே சொல்லல. தமாக விஜயகாந்தோட கூட்டணி வரும்போது விஜயகாந்த் சொல்லல, அதை அப்படியே தவிர்த்துட்டாங்க. கூட்டணி இருந்துச்சு, ஆனா ஓட்டு கால்குலேஷன் தான். இந்த தொகுதியில நமக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, அவங்களுக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, ரெண்டையும் கூட்டினா இவ்வளவு ஓட்டு கிடைக்கும், இந்த கால்குலேஷன் தான். அது கிட்டத்தட்ட விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆகிற அளவுக்கு அது உதவி பண்ணிருச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு தமாக ஓட்டு வங்கி உதவி பண்ணுச்சு. எனவே விஜய் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றதுல இவங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்ற நிறைய பேர் இல்லைங்க, அது எப்படிங்க விஜய முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல முடியும்? விஜயகாந்த முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லித்தானே வைகோவை பிரச்சாரம் பண்ணாரு.
அதற்கு டிடிவி அவர்களும் தயங்கலை. ஏன் அது என்ன தவறு இருக்கு அப்படின்னு தான் அவரும் சொல்றாரு. அவர் தலைமை அவர் தலைமை இருக்கிறதுல எங்களுக்கு தவறு இல்லைன்னு தான் சொல்றாரு.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகக்கூடாது, அவ்வளவுதானே பாயிண்ட். இதுக்கு அது எதுக்கு விஜய் வரைக்கும் போகணும்?
அது
அது குருமூர்த்தியா தானே சொல்றாரு,
அதாவது திமுக ஆட்சி ஆட்சியிலிருந்து அகற்றணுன்றத மாறி இப்ப எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்ற ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு.
குருமூர்த்தியா தானேங்க சொல்றாரு, அதான சிக்கல். பிஜேபி அப்ப அப்படி சொல்லுதுன்னு தானே அர்த்தம். பாருங்க இன்னைக்கு அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறப்போகுதுன்னு.
இல்ல இவங்களையெல்லாம் ஒரு சின்ன சின்ன கட்சிகள், சின்ன சின்ன இந்த ஓட் பேங்க் வச்சிருக்க கட்சிகளை கூட விடக்கூடாதுன்றது தானே அவங்களோட எண்ணமா இருக்கும்.
எப்போதுமே அப்படித்தானேங்க, சின்ன சின்ன ஓட்டு வங்கி உள்ள கட்சிகளை சேர்த்தாதான் வெற்றி.
பாஜகவுடைய ம். ஆமா.
ஏன்னா ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் தெரியும். அதை பொதுவாக அதை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. பத்து தொகுதி கேட்டா ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியாவது கொடுத்து கூட்டணிக்குள்ளதான் வச்சுக்க பார்ப்பாங்க. திமுக தனியா ஏன் நிற்க கூடாதுன்னா நாங்க நிக்க மாட்டோம்ல தனியா, இப்படித்தாங்க நின்றுட்டு இருக்கோம். ஏங்க இன்னொருத்தர் தனியா ஏன் நிக்க கூடாதுங்கிற கேள்வி எல்லாம் எழுப்ப முடியாது. உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் ஓட்டு இருக்கு, நீங்க மட்டும் தனியா நின்னா ஜெயிப்பீங்களான்னா, நீங்க மட்டும் தனியா நின்று இருக்கீங்களா? தனியா போறதுக்கு பயங்க, அப்படியெல்லாம் நிக்க முடியாது. அப்ப திமுக கூட்டணி அங்க இருந்து பிரிஞ்சாங்களா பிரியலன்னா யாரும் பிரியிற மாதிரி தெரியல. அதிமுக பிஜேபி கூட்டணியில இருந்து பல மனக்கிலேசங்கள் நமக்கே தெரியுது. விஜயோட கூட்டணியில என்ன லாபம் அப்படின்னா, இதுவரைக்கும் யாருமே சொல்லாத வகையில நாங்க தனி மெஜாரிட்டி வந்தாலும் உங்களுக்கும் மந்திரி பதவி உண்டுன்றாரு. அது லாபமா நஷ்டமா? ஜெயிச்சா
ஜெயிச்சா அவங்களுக்கு லாபம் தான்,
பெரிய லாபம்ல.
ம்.
அப்ப அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டியதானே, அது எடுப்பாங்கல்லங்க.
கண்டிப்பா.
அப்போ தொகுதி தானே, ஒரு பத்து தொகுதி எனக்கு, அதுலதான் எனக்கு செல்வாக்கு இருக்கு, பத்துல பத்தை கொடுத்தீங்கன்னா பத்துல அஞ்சு ஜெயிக்கலாம்.
இது இல்ல இதுல டிசம்பருக்குள்ள ஜனவரிக்குள்ள ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்களா டிடிவி கிட்டயோ ஓபிஎஸ் கிட்டயோ?
என்ன என்ன சரி, என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் நம்ம ஒரு யூகம் பண்ணி பார்ப்போம். என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்?
இல்ல இப்போ சமாதானப்படுத்தும் முயற்சியில டிடிவியையும் இல்ல திமுக ஆட்சியை அகற்றிட்டு
அப்படியெல்லாம் யாரும் அப்படியெல்லாம் மனப்பால் குடிச்சிடக்கூடாதுன்னு தானே டிடிவி ஓங்கி அடிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னு சொன்னா தாங்கன்ட்டாரு. அது சொல்லவே முடியாதுல்ல அப்படி. ஸோ அது முடியாதுங்க. ஓபிஎஸ் வந்து அவரு சொன்னா கேட்டுக்கிறவர் தான். பாவம் அவர் வாரணாசி வரைக்கும் போனாரு. பிரதமர் வந்து அவரு வேட்புமனு தாக்கல் செய்யும் போதெல்லாம் கூட இருந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியை சேர்த்துக்க போறோம்னு ஒரு வார்த்தை கூட அவர்கிட்ட சொல்லலை. அவருக்கும் அந்த வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அவர் வர்ற மாதிரி எனக்கு தோணலை.
ஓகே.
செங்கோட்டையன் அவரு அவரு அவரை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு வகையில் நடவடிக்கை எடுப்பாரு. ரெண்டாவது எடப்பாடிக்கு வேற வழி இல்லைங்க. அப்ப கட்சியில ஆளாளுக்குலாம் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க.
ம்.
சி எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்த பல முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு தானங்க ஒற்றை தலைமைக்கு வந்து சேர்ந்துருக்கு அதிமுக. அப்ப இனிமே பேக் டு ஸ்கொயர் ஒண்ணுக்கு எப்படி போவாங்க? முதல்ல இருந்து பேசுவோம், பரோட்டா கணக்கை முதல்ல இருந்து போடு அப்படின்னு சொல்லுவாங்களா?
இல்லை, இதுல இன்னொரு கணக்கு ஒன்று இருக்கு சார். இது மீண்டும் செங்கோட்டையன் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டா அவரை கட்சி தலைமையிலிருந்து நீக்கினா அது அமித்ஷாவுக்கே கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. அதனால இந்த பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுக தவெக கூட்டணியை அமைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எடப்பாடிக்கு இருக்குன்ற மாதிரியாயும் சொல்லப்படுது, பேசப்படுது.
எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். அது என்ன காரணம்னா அந்த இடம் தான் அந்த விஜய் முதலமைச்சர் வேட்பாளருங்கிற அந்த இது இடிக்கும். மற்றவங்களுக்கு அந்த பிரச்சனையே வராதுங்க.
இல்லை, அந்த இடத்துல விஜய் விஜயகாந்த் மாதிரி இருக்க மாட்டாரா? முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்றது இறங்கி
இல்ல, அது விஜயகாந்த் வந்துங்க, விஜய் முதல்ல இருந்தே அந்த ரூட்ல இருக்காரு. இன்னொன்னு அவர் கட்சி, அவரை பார்க்க வர்றவங்க ரசிகர்கள், விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னா அவங்க இந்த அண்ணாமலை அக்ரஸிவ் பாலிடிக்ஸை கைவிட்ட மாதிரி ஆகி போயிடும்.
அப்செட் ஆயிடுவாங்க.
உம் ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க, அது ஒர்க் அவுட் ஆகாது. இன்னொன்னு சீட் பகிர்மானம் சரியா வராது. விஜய் எவ்வளவு சீட்ல நிப்பாரு, அதிமுக எவ்வளவு சீட்ல நிக்குங்கிற கேள்வி வரும்ல.
இல்லை, அவங்க வேற ரெண்டரை வருஷம் நீங்க ஆட்சி பண்ணுங்க, ரெண்டரை வருஷம் நாங்க ஆட்சி பண்றோம்னு வேற கேட்டிருக்காங்க.
அது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராத விஷயம்.
அதான் செய்தி.
அதாவதுங்க, இது வந்து விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே அணியில இருக்க முடியாதுங்க. அது சிம்பிள் ரீசன் இதுதான், அவ்வளவு லாஜிக் தான்.
ரீசன் முதலமைச்சர் வேட்பாளர் தான் பிரச்சனை.
முத அப்பனா விஜய் என்னன்னா அண்ணா மாதிரி அறுபத்தேழு அண்ணா மாதிரி அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளேயே சிக்கக்கூடாது.
ம்.
ஆனா அப்பவும் திமுக அதிக இடத்துல நின்னுச்சு. அறுபத்தேழு கூட்டணியில ராஜாஜி இருந்தாருங்க, மூதறிஞர், கவர்னர் ஜெனரல், முன்னாள் முதலமைச்சர். மபொசி ஐயா இருந்தாங்க, ரொம்ப பெரிய ரொம்ப மரியாதைக்குரியவங்க. சிப்ப ஆயத்தனார் ஐயா இருந்தாங்க. அப்ப அண்ணா முதலமைச்சர் கேண்டிடேட் இல்ல.
ம்.
அவரே வந்து இந்த ஸ்பெகுலேஷனை அவாய்ட் பண்ண சவுத் மெட்ராஸ் எம்பி தொகுதிக்கு தான் போட்டி போட்டாரு.
ம். ம். ம்.
ஆனா திமுக அதிக இடத்துல நின்னுச்சு, இவங்கெல்லாம் குறைஞ்ச இடத்துல நின்னாங்க. சோ ஜெயிச்சாலும் முதலமைச்சர் ஆக முடியாது. கடைசியில் ராஜாஜி மந்திரி பதவி கொடுங்கன்னு கேட்டும் பார்த்தாரு.
ம்.
ஆனா தனி மெஜாரிட்டியோட நாங்க வந்துட்டோம், அது கொடுக்க முடியாதுங்க, தமிழ்நாடு சரியா வராதுன்னு சொல்லி அண்ணா ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இதான் அறுபத்தேழு கதை. நான் காலேஜ் ஸ்டூடெண்ட். அப்போ யாராவது ஒருவர் வந்து மெஜாரிட்டிக்கு தேவையான சீட்டுகள் அந்த எண்ணிக்கையில தானே நிக்க முடியும்.
ஆமா.
ஒர்ஸ்ட்டுக்கம் ஒர்ஸ்ட்டு நூத்தி நாற்பது சீட்டுங்க, நூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அம்மா வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு. So anywhere between one forty to one sixty நிக்கணும். அப்ப விஜய்க்கு எவ்வளவு சீட்டு மிஞ்சம்?
கம்மி.
அதுக்காகவா இந்த பாடுபட்டாய் பாலகுமாராங்கிற கேள்வி வரும்ல அதுல. ஸோ அது சாத்தியம் இல்லை. ஆனா விஜயோட மற்றவங்க அணிவகுக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கு. வெற்றி பெறுவார்களா இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஓகே.
ஆனா சனிக்கிழமை சனிக்கிழமை விஜய் வந்து ஒவ்வொரு இதுக்காக டூர் போகும்போது அதுக்கு அதுல வந்து ஒரு பொதுமக்கள் தாக்கம் ஒண்ணு இருக்கும்.
ஓகே.
அதுக்கு துணை புரிவது வந்து டிவிக்கள், டிவிகேக்கு துணை புரிவது டிவிக்கள்.
டிவிக்கள், அதுவும் ஷார்ட் ஃபார்ம்ல டிவிகேன்னு வச்சுக்கலாம். கண்டிப்பா சார், தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.